Hello, good morning students. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஸ்பியரை பற்றி தான். ஸ்பியர்னா என்னன்றது உங்களுக்கு தெரியும். SPHERE மீன்ஸ் ஒரு உருளை வடிவம். உருளை வடிவத்தை பார்க்க போகிறோம். அதனுடைய ஃபார்முலாஸை பார்க்குறோம். SPHERE மட்டும் இல்லைங்க, ஆ பாதி அரைக்கோளத்தையும் பார்க்க போகிறோம். அரைக்கோளத்தை HEMISPHERE. இதில் ஹெமிஸ்பியரில் total curved surface area of hemisphere, total surface area of hemisphere. மூன்றாவது என்ன பார்க்க போகிறோம்னா ஹாலோ SPHERE. ஒரு பெரிய HEMISPHERE இருக்கா, அதுக்குள்ளே இன்னொரு சின்னது இருக்கும் இல்லையா? நம்ம சிலிண்டரில் பார்த்தோம் இல்லையா, அதே போல் தான் இங்கே பார்க்க போகிறோம். ஃபார்முலா வாங்க, ஃபார்முலா கவனிக்கலாம். Okay, surface area of a sphere. Surface area of the ஸ்பியருடைய அஞ்சு ஃபார்முலாஸ் மெமரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப easy. Okay, curved surface area C S A of sphere four pi r square. ஒரு முழு பந்தோடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்குது, அதாவது கோளத்தின் வலைப்பரப்பு. கோளத்தின் வலைப்பரப்புக்கு formula four pi r square. Okay, இப்போ கோளம் மட்டும். அடுத்தது பாருங்க, curved surface area of hemisphere. அரைக்கோளம், ஹெமிஸ்பியர்னா அரைக்கோளம், அதோடைய formula two pi r square. அரைக்கோளத்தினுடைய formula என்ன? Two pi r square. மூன்றாவது total surface area of hemisphere. Total surface area of three pi r square. Total surface area of ஹெமிஸ்பியருக்கு formula என்ன? Three pi r square square units. Okay, fourth curved surface area of hollow hemisphere. அதுக்கு formula two pi capital R square plus small r square. Two pi capital R square plus small r square formula. Then fifth one, total surface area of hollow hemisphere, pi into three r square plus small r square square units. மொத்தம் அஞ்சு ஃபார்முலா எழுதியிருக்கிறேன். ஓகே, இங்கே கவனிக்கணும். Curved surface area of hollow ஹெமிஸ்பியர்னா area of external ஸ்பியரையும் area of internal ஸ்பியரையும் add பண்ணால் நமக்கு இது கிடைக்குது. Area of external sphere two pi r, capital R வந்து பெரிய அரை பெரிய அரைக்கோளத்தினுடைய ஆரம். அடுத்தது இதில் பாருங்க, two pi small r square இருக்குல்லையா, அது சின்ன அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரைக்கோளத்தின் ஆரம், அதான் ஸ்மால் ஆர் ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். ஓகே, அடுத்து லாஸ்ட்டாக ஒன்று தெரிஞ்சுக்க வச்சுங்க ஞாபகத்தில், ஒரு அரைக்கோளத்தினுடைய ஆரமும் உயரமும் சமமாக இருக்கும். அரைக்கோளத்தினுடைய ஆரமும் உயரமும் சமமாக இருக்கும். பாருங்க, இது உதாரணத்துக்கு இப்படி ஒரு அரைக்கோளம், இதனுடைய இப்போ உயரம் இது ஹெச், இது ரேடியஸ். இந்த ரேடியஸ் எவ்வளோ இருக்கோ அதே தான் இங்கே ஆரமும் உயரமும் சமம். ஓகேங்களா? அளந்து பாருங்க ஒன்றா. நீங்கள் வீட்டில் அளந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கோளம் எடுத்துங்க, இல்லை தேங்காய் உடைக்கிற இல்லையா, தேங்காய் உடைச்சி அந்த பாதியை கரெக்டாக அளவு உடைச்சிட்டு அதனுடைய ரேடியஸும் இந்த ஹைட்டை அளந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, ஏன் ஏன் சொல்கிறேன்னா சில நேரங்களில் கணக்கில் வந்து ரேடியஸ் கொடுத்துட்டு ஹைட்டை கேட்பான், இல்லை ஹைட்டை கொடுத்துட்டு ரேடியஸ் ரேடியஸ் கணக்கில் வச்சு நம்ம மெஷர்மெண்ட்டு போடுவோம் கணக்கு. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த ஞாபகப்படுத்துகிறேன், அரைக்கோளத்துடைய ஆரமும் உயரமும் சமம்னு. ஓகே பிள்ளைங்களா, இந்த ஃபார்முலா அஞ்சு ஃபார்முலா மெமரி பண்ணி வச்சுக்கிங்களா, நம்ம சம்மு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? HEMISPHERE, HEMISPHERE, HOLLOW SPHERE இந்த மூணு தான் இருக்கிறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அடு Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் கணக்குடன் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள்